மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். இந்த வேளையிலே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று எமது கல்குடா வலய சைவக்குருமார் சங்கத்தின் மூலமாக ஒரு ஊடக சந்திப்பை உடனடியாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்து எமது இந்து சமய சைவ சமயத்தை இழிவுபடுத்துகின்ற வகையிலே சில வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி வருகின்றார் சமூக வலைத்தளங்களில். அந்த வகையில் அவர் தற்பொழுது 2-3 நாட்களுக்கு முன்னதாக ஒரு வலைத்தளத்திலே, சமூக வலைத்தளத்திலே எமது சைவர்களாகிய நாங்கள் தினமும் இந்த சைவ சின்னத்தை எங்களுடைய சைவர்கள் என்ற அடையாளத்தை நாங்கள் தினமும் பாவித்து வருகின்றோம். இது குருமார் மட்டுமல்ல, சைவர்களாக இருக்கின்ற அனைவருமே நாங்கள் திருநீறு என்கின்ற அந்த புனிதத்தை எமது மதத்தினுடைய அடையாளமாக நாங்கள் நித்தியம் தினமும் செய்து வருகின்றோம். அந்த வகையில் அந்த சிவசின்னமான திருநீரை இழிவுபடுத்தி பேசியதோடு அதை பாவிப்பவர்கள், அதாவது அந்த திருநீரை பாவிப்பவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் இருந்து அவர்கள் இழிவானவர்கள் என்கின்ற ஒரு எண்ணக்கருத்தை அவர் இந்த சமூக வலைத்தளங்களிலே இட்டிருக்கின்றார். இது தொடர்பாக எமது சைவக்குருமார் சங்கமானது பகிரங்கமான ஒரு கண்டனத்தை அவருக்கு தெரிவிப்பதோடு எமது இலங்கை நாட்டினுடைய அதிமேகு ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக அவருக்குரிய தகுந்த தண்டனை வழங்குவதோடு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களமும் இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனைய எமது சமயம் சார்ந்த சகல அமைப்புகளும் இவருக்கு எதிரான போராட்டங்கள், கண்டனங்களை விடுத்து இவர் இவ்வாறு எமது மதத்தை மட்டுமல்லாமல் எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது என்பதனையும் இந்த இடத்திலே நாங்கள் அறியத்தந்து, தற்பொழுது நாட்டிலே சிறப்பான ஒரு ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி இதற்கு உடனடியான ஒரு தீர்வை தருவார். ஏனெனில் அவர் இனவாதம் மதவாதம் இல்லாமல் இந்த நாட்டை நல்ல முறையிலே ஆட்சி செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார். எல்லா மக்களாலும், இந்து மக்கள், கிறிஸ்தவ மக்கள், பௌத்த மக்கள், எல்லா மக்களாலும் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்றார். இவ்வாறான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இழிவாக பேசியிருக்கின்ற இந்த ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஜனாதிபதி உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு எமது குருமார்களும் ஒன்றிணைந்து அவருக்குரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் செய்ய வேண்டும் என்று இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா தொகுதி வாழைச்சேனை சைவ குருமார் சங்கத்தினரால் இன்றைய தினம் இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் கொண்டு வர வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு சில நாட்களிலே யாழ்ப்பாண, அதாவது வடக்கு மாகாணத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் எங்களுடைய இந்து மதத்தை பற்றி, அதாவது இந்துக்கள் பூசுகின்ற அந்த திருநீற்றை பற்றி, இதை பூசுகின்றவர்கள் எல்லோரும் மிக கேவலமாக அதை பேசியிருக்கின்றார். இந்த வலைத்தளங்கள் ஊடாக நாங்கள் அறியப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அவர் இதை பேசிக்கொண்டிருக்கின்றார் பாருங்கள். இப்படியான
மைக்கில் இருக்கா மைக்கில் இருக்கா படி.
விடயங்கள் இவர் போடுவதற்கு நாங்கள் வன்மையாக இந்த கல்குடா குருமார் சங்கம் கண்டிக்கின்றோம். எனவே இந்த அர்ஜுனா எம்பி ஆனவர் உண்மையிலே அவர் ஒரு இந்து சமயத்தை சார்ந்தவர். இவர் இப்படியான கேவலமான விடயங்களை பேசுவது மிக மிக கண்டிக்க வேண்டிய விஷயமாகும். எனவே இப்படியான விடயங்களை அவர் பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு எங்களுடைய இலங்கை வாழ்கின்ற, உலகில் வாழ்கின்ற அனைத்து சைவ அமைப்புகள் யாவும் இதனை வன்மையாக கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும் இவருக்கு. எனவே இவர் கடந்த சில நாட்களிலே இப்படியான விடயங்களை பேசிக்கொண்டு வருகின்றார். இதனை அவர் உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து குருமார்களும் நாங்கள் வீதியில் இறங்க வேண்டிய நிலைமை ஏற்பட வேண்டி இருக்கும். எனவே உண்மையாக எங்களோட சைவ சமயத்திலே அந்த திருநீற்றை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கின்றார் திருமூலர்.
கங்காளன் பூசும் திருநீற்றை மங்காமல் சாத்த வேண்டும் என்று. அப்படி எங்களுடைய சமயத்திலே சொல்லப்படுகின்ற இந்த திருநீற்றை இவர் இப்படி கேவலமாக பேசியிருக்கின்றார் என்பதனை நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியத்தின் கீழ் இந்த வலய சைவ குருமார் சங்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது. கடந்த சில நாட்களிலே பார்த்தால் பௌத்த தேரர் ஞானசார தேரர் அவர்கள் இஸ்லாம் மதத்தை கூறியதால், கேவலமாக கூறியதால் அவருக்கு ஒரு தகுந்த தண்டனையை கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இவருக்கும் அந்த தண்டனையை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய அவா. எனவே இந்த இந்து கலாச்சார அலுவலக திணைக்களம், இந்து மாமன்றம் மற்றும் சிவஜயனை மற்றும் ஏனைய அமைப்புகள், உலகில் வாழ்கின்ற அனைத்து அமைப்புகளும் இதனை கண்டிப்பாக இவருக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். எனவே இத்தோடு நாங்கள் இதை முடிக்கவில்லை. நாங்கள் இதை முடித்து தந்தால், இவருக்குரிய தகுந்த நடவடிக்கைகளை எடுத்தால் நாங்கள் இத்தோடு இதை முடிப்போம். இல்லை என்று சொன்னால் இதற்கான வேற வீதியில் இறங்கி நாங்கள் இதை போராட்டத்தை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதனை அறியத் தருகின்றோம். எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய அமைச்சின் கீழ் இந்து பௌத்த மதத்துக்கு, இந்து மதத்துக்கு, எல்லா மதமும் இந்த இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும். இன மத பேதங்கள் இன்று எல்லோரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். எனவே இப்படியான விடயங்களை யாரும் பேசக்கூடாது, எந்த மதத்தில் இருக்கின்றவர்களும் பேசக்கூடாது. எல்லா மதத்திலேயும் வந்தவர்கள் நல்ல போதனைகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே எல்லாம் அன்பை போதிக்கின்றது. உண்மையில் எங்களுடைய சமயம் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் சோதி வடிவான எங்களுடைய மதம். இந்த மதத்திலே எங்களுடைய மதத்தை இழிவாக பேசுகின்றவர்களை மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இதனை கவனத்தில் கொண்டு இதனை எங்களுக்கு இவருக்குரிய தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து தருமாறு பகிரங்கமாக அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்.
அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு.
நன்றி.
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கல்குடா வலய சைவகுருமார் சங்கத்தினூடாக இன்று அவசரமாக ஒரு ஊடக சந்திப்பை நடத்த வேண்டிய சூழ்நிலை. காரணம், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா அவர்கள் எங்களுடைய இந்து சமயத்தையும் இந்து சமயத்தை பின்பற்றுபவர்களையும் இந்து சமய மக்கள் பூசுகின்ற அந்த திருநீற்றை பற்றியும் கேவலமாக வார்த்தைகளை முகநூலிலே இட்டிருக்கின்றார். அவர் கூறுகின்ற பொழுதோ, ஒவ்வொரு கோயிலையும் எடுத்து பாருங்கள், அங்கே இருப்பார்கள், அங்கே இங்கே எல்லாம் பட்டையை அணிந்துவிட்டு அதிலே ஒருவன் இருப்பான், அவன்தான் ஒரு கேவலமானவன் என்பதை சுட்டிக்காட்டி பேசுகின்றார். இவர் பேசுகின்ற வார்த்தையை உற்று நோக்கும் போதோ நாங்கள் ஒவ்வொரு அங்கங்களூடாக திருநீரை பூசுகின்றவர்கள் குருமார்கள். ஆகவே இவர் பேசுகின்ற அந்த வார்த்தை எங்களுடைய சைவ குருமார்கள், இந்து குருமார்கள் அனைத்தையும் தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தைகளை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த புனிதமான நீற்றையும் அணிகின்ற சைவ மக்களையும் அந்தணர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு சைவ சமய தீட்சை பெற்றவர்களாக இருக்கலாம், இவர்களை ஆலய தர்மகத்தாவாக இருக்கலாம், இவர்களெல்லாம் அந்த ஒரு எங்களுடைய சமயத்திலே சமய தீட்சை எடுத்த அனைவரும் அந்த ஒவ்வொரு அங்கங்களுக்கும் திருநூரை பூசுகின்ற வழக்கம் இருக்கின்றது. ஆகவே இதிலும் குறிப்பாக அங்கு ஒருவன் இருப்பான் என்று சுட்டிக்காட்டி அவர் பேசுகின்ற வார்த்தை எங்களுடைய அந்த குருமார்களை தாக்கி அவர் பேசுகின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான கேலித்தனமான பூச்சாண்டித்தனமான இந்த வார்த்தைகளை பேசுபவருக்கு எதிராக எங்களுடைய இலங்கை சட்டத்தின்படி சரியான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பகிரங்கமாக டாக்டர் அர்ஜுனா அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டோம். இது போன்ற இந்த கேவலமான வார்த்தைகளை பேசுகின்ற இவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும். ஆகவே இவர் இன்றோடு இதை உணர்ந்து இவ்வாறான வார்த்தைகளை பேசுவதை நிறுத்தி, இதே போன்று எங்களுடைய மதத்தை போன்றோ இஸ்லாம் மதம், பௌத்த மதம், கிறிஸ்தவ மதம் எந்த மதத்தையும் பற்றி எவரும் இழிவாக பேசுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். ஆகவே இது சம்பந்தமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் எங்களுடைய சங்கத்தினூடாக இந்த கண்டன அறிக்கை இன்று இடுகின்றோம். இது சம்பந்தமாக ஜனாதிபதியோ அல்லது இது சம்பந்தமாக இருக்கின்ற இந்து கலாச்சார அமைச்சுக்களோ இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காவிடின் நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்து குருமார்கள், சைவ அமைப்புகள், பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இதற்கான தீர்வு வரும் வரையும் நாங்கள் போராடி கொண்டிருப்போம் என்பதை சகலருக்கும் அறிய தருகின்றேன். நன்றி, வணக்கம்.
ரைட். சரியா.